அலுவலகத்தில் ஒரு மணி நேரம் முன்னதாகவே போக அனுமதி கேட்டு நின்ற தேவசகாயத்திடம் அக்கவுண்டன்ட் கேட்டார், எப்படி இருக்கு உங்க அப்பாவுக்கு? அப்படியே தான் சார் இருக்கு. 2-3 நாள் கழிச்சு தான் சொல்ல முடியும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறியா? இல்லை சார், வீட்டில் 2 பேரும் வேலைக்கு போயிடுறோம், பசங்களும் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, யார் சார் பார்த்துக்குவாங்க? அதனால் ஹாஸ்பிட்டல்லையே இருக்கட்டும்னு முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப சிரமம்தான்ப்பா உனக்கு. என்ன சார் பண்ண முடியும்? எங்களை வளர்க்கறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டாரு அப்பா. அவரை நிம்மதியாக கடைசி காலத்தில் வீட்டில் வச்சு பார்த்துக்க முடியல பாருங்க. அதுக்கு உன்னை போய் குறை சொல்ல முடியுமா? நீங்கள் 2 பேருமே வேலைக்கு போனால் தான் அவரை இந்த அளவுக்காவது ஹாஸ்பிட்டலை வச்சு பார்த்துக்கறக்கு செலவு பண்ண முடியுது. அதுவும் சரிதான் சார். நான் கிளம்பட்டுமா? அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவர் கூட ராத்திரி 8-9 மணி வரைக்கும் இருந்துட்டு வீட்டுக்கு போயிடுவேன் சார். டாக்டரை பார்க்கறதுக்கு போகிறதுனால தான் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கிறேன். சரிப்பா, நீ போய் பார்த்துட்டு வா. அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தான் தேவசகாயம். சைக்கிளை எடுத்து அந்த வாகனங்களின் இடைஞ்சல்களிலிருந்து தள்ளிக்கொண்டு பாதைக்கு வந்தான். அப்பா நினைவு தெரிந்த நாளிலிருந்து முகம் சிரித்தபடியே இருந்த ஞாபகம்தான். இவனோடு 4 பேர், அப்புறம் தாத்தா பாட்டி, அவரும் அம்மாவும், ஆக மொத்தம் 8 பேர் அந்த வீட்டில். வருமானம் கையுக்கும் வாயுக்குமே எட்டாத நிலைமைதான். அம்மாவுடன் தினம் தினம் சண்டை, பற்றாக்குறை பட்ஜெட். ஆனாலும் முகத்தில் கொஞ்சம் கூட வருத்தமோ சங்கடமோ இருந்ததாக தெரியவில்லை. அக்காக்கள் 2 பேருக்கும் அந்த கஷ்டத்திலும் கல்யாணம் செய்வித்து மேடையேற்றினார். அடுத்து என்னை எப்படியோ +2 முடித்து அவர் கம்பெனியிலேயே அலுவலகத்தில் சேர்த்து விட்டார். தம்பி டிரைவராக்கி அரசு பேருந்தினராகவும் நுழைத்து விட்டார். அப்பாவிடம் அதிகமாக ஒட்டியிருப்பவன். அம்மாவே சொல்வாள், கடைசி காலத்துல கஞ்சி ஊத்துறது சகாயமாகத்தான் இருக்கும். அப்பா அடிக்கடி அவனிடம் சொல்வார், சகாயம், மனுஷனுக்கு நிம்மதியான வாழ்க்கை வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் எனது கடைசி வரைக்கும் எனக்கு நிம்மதி கிடைச்ச மாதிரியே தெரியலை. அம்மா அப்பாவை கவனிச்சு அதுக்கப்புறம் உங்களை படிக்க வச்சு வேலைக்கு சேர்த்து உங்க அக்காக்களுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சு அப்பா இத்தனை வருஷம் ஓடிடுச்சு. வயசு 70 ஆயிடுச்சு. அக்கடான்னு உட்காரணும்னு எனக்கும் ஆசைதான். உங்க அம்மா விட்டாத்தானே. இப்ப கூட பாரு, உன் பெரியக்கா பொண்ணுக்கு விசேஷமாம். நம்மனால முடிஞ்சதை செய்ய சொல்லி வற்புறுத்தறா. அடுத்து உன் சின்னக்கா இப்பவே ரெடியா இருக்கிறா, அவ பொண்ணுக்கு ஏதாவது செய்வேன்னு. அப்புறம் உன் பையன், அதுக்கப்புறம் உன் தம்பி பையன், அதெல்லாம் அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா?
ஏன்பா இதையெல்லாம் அம்மா கிட்ட சொன்னா கேட்க மாட்டாங்களா? அம்மாவின் மேல் எனக்கு கோபம் கோபமாக வந்தது. இந்த அப்பாவை பாவம் வயதான காலத்திலேயாவது நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாளே. அவரோட 18 வயசுல குடும்ப பாரத்தை சுமக்க ஆரம்பிச்சாரு. 70 ஆகியும் இப்ப விட மாட்டேங்குது. மனதுக்குள் நினைத்தாலும் அம்மாவிடம் சொல்ல பயம்தான். சண்டைக்கு தயாராக இருப்பாள். இவனுக்கு மட்டுமல்ல, அக்காக்களுக்கும் தம்பிக்குமே அம்மாவிடம் எப்பொழுதுமே பயம்தான். அப்பாவிடம் பேசும் தைரியம் அவளிடம் இல்லை. உண்மையிலேயே அவருக்கு நிம்மதி கடைசி வரை கிடைக்கவே இல்லை. அம்மா திடீரென இறந்துவிட அதற்கு பின் இந்த 6 மாதம் நிம்மதியாக இருந்தாரே என்றால் அதுவும் முடியவில்லை. நோய்வாய்ப்பட்டுவிட்டார். ஆரம்பத்தில் பக்கத்து கிளினிக்கில் பார்த்து வந்தவரை டாக்டரே கூப்பிட்டு எதுக்கும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி பார்த்துடலாம். 3 நாட்கள் அட்மிஷன் செய்து நன்றாகி வீட்டுக்கு கூட்டி வந்தாலும் அடுத்து இதோ 2 நாட்களாக ஹாஸ்பிட்டலில் சேர்க்க வேண்டியதாகிவிட்டது. இனி நீண்ட நாட்கள் தாங்குவது கடினம், டாக்டரே சொல்லிவிட்டார். எண்ணங்கள் மனதுக்குள் ஓடியபடியே ஹாஸ்பிட்டல் வாசலுக்குள் சைக்கிளை கொண்டு வந்தவன் ஓரமாக நிறுத்த இடம் தேடி சென்றான். அவனை பார்த்து மென்மையாய் புன்னகைத்தார். அப்பா இப்ப எப்படி இருக்குது? ம், அப்படியே தான் இருக்கு. இருந்தாலும் நீ ரொம்ப மனசை போட்டு அலட்டிக்காதே. எனக்கு காலம் முடிய போகுது. ஆனா நீ இன்னும் நிறைய உனக்கு இருக்கு. என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க கடைசி வரைக்கும் நிம்மதியா இருக்கணும் இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே. கடைசி வரைக்கும் உங்களை அப்படி என்னால் வச்சுக்க முடியாமையே போச்சே. அம்மா கூட தினமும் சண்டை போட்டு எங்களை எல்லாம் சுமந்து ரொம்ப பாவம்ப்பா நீங்க. அப்பாவின் கட்டிலில் அருகில் இருந்த ஸ்டூலில் உட்கார்ந்து அவரை பார்த்து கண் கலங்கினான். 5 நிமிடம் அவனையே உற்று பார்த்தவர், கண்ணா, உங்கிட்ட நான் சொன்ன நிம்மதி எங்கிட்டே தான் இருந்திருக்கு. இந்த 6 மாசத்துல தான் அந்த நிம்மதி இனிமேல் கிடைக்காதுன்னு தெரிஞ்சுது. நான் சீக்கிரம் போய் சேரப்போறதுக்காக இதை சொல்லலை. புரியாமல் அப்பாவையே பார்த்தான். என்னப்பா சொல்றீங்க? அப்ப எங்க கிட்ட நிம்மதி வேணும்னு கேட்டுட்டே இருந்தீங்களே. ஆமாடா, நான் கூட நிம்மதினா ஏதோ காண கிடைக்காத பொருளா இருக்குமோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உங்க அம்மா எப்ப என்னை விட்டு போனாலோ அதுக்கப்புறம்தான் ஓ, இது வரைக்கும் அந்த நிம்மதி எங்கிட்ட தான் இருந்திருக்குது. அவ போன பின்னாலதான் அது என்னை விட்டு போயிருச்சுன்னு புரிஞ்சுது. சத்தியமா எனக்கு புரியலப்பா. இல்லடா, 8 பேர் இருந்த குடும்பத்தை என்னால கட்டி இழுத்துட்டு போக முடிஞ்சுதுன்னா அதுக்கு காரணம் உங்க அம்மா தான்டா. அவ இருந்த தைரியத்துல தான் என்னால எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்ய முடிஞ்சுது. அதுக்கப்புறமும் இந்த 70 வயசு வரைக்கும் அவ என்னை உட்கார விடாம விரட்டி விரட்டி வேலை வாங்கினதால நான் நிம்மதியாக ஆரோக்கியமாக என்னோட வேலைகளை பார்த்துட்டு இருந்திருக்கிறேங்கிறது அவள் போன பின்னால தான் எனக்கு புரிஞ்சுது. என் கூட அவள் இல்லாத இந்த 6 மாசத்துல தான் நான் எதையோ பார்த்து அதுதான் நிம்மதின்னு ஏங்கி இருக்கேன்னு புரிஞ்சுது. அந்த நிம்மதி போயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே அதுவரை என்னோட உடம்புக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த எல்லா வியாதியும் என்னை சுத்திக்கிச்சு. அப்பத்தான் புரிஞ்சுக்கிட்டேன். இது நாள் வரைக்கும் அந்த நிம்மதிக்குள்ளதான் நான் இருந்திருக்கிறேன். இதுகையெல்லாம் எட்டி பார்க்காம இருந்திருக்குது. இப்போ அது போயிடுச்சுன்னு தெரிஞ்ச பின்னால என்னை வந்து பிடிச்சுக்கிச்சு. தேவசகாயத்துக்கு அப்பாவின் நிம்மதி எதில் இருந்திருக்கிறது என்பது இப்போதுதான் புரிந்தது. 2 நாட்கள் கழித்து அப்பாவின் மரணத்தை மருத்துவமனை அறிவித்த பொழுது அவனுக்கு ஒருவித நிம்மதி வந்தது. நிம்மதியை தவற விட்டுவிட்டு அப்பா 6 மாதங்கள் கஷ்டப்பட்டது போதும் என்று நினைத்தான். அம்மாவிடம் சென்று நிம்மதியாக இருக்கட்டும் என்று கண்ணீர் வடித்தான். நம்முடன் இருப்பவர்களின் அருமை என்பது அவர்கள் இறந்த பின்புதான் நமக்கு தெரிய வருகிறது. இருக்கும் வரை அதனுடைய மதிப்பு நமக்கு எப்பவுமே தெரிய வருவதில்லை. நம்முடன் இருக்கும் உறவுகளை நாம் நேசிப்போம். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய ஆறுதலாகவும் உந்துதலாகவும் இருக்கும். நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.